தேவாரம் திருநாகேஸ்வரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பிறையணி வாணுதலாள் உமையாள் அவள் பேழ்கணிக்க. பிறையணி வாணுதலாள் உமையாள் அவள் பேழ்கணிக்க. நிறையணி நெஞ்சணுக நீள்மால்விடம் உண்டதென்ன. நிறையணி நெஞ்சணுக நீலமால்விடம் உண்டதென்ன. குறையணி கொல்லை முல்லை அளந்து குளிர் மாதவி மேற். குறையணி கொல்லை முல்லை அலைந்து குளிர் மாதவி மேற். சிறையணி வண்டுகள் சேர் திருநாகேச்சரத்தானே. சிறையணி வண்டுகள் சேர் திருநாகேச்சரத்தானே. பிறையணி வாணுதலாள் உமையாள் அவள் பேழ்கணிக்க. நிறையணி நெஞ்சணுக நீலமால்விடம் உண்டதென்னே. குறையணி கொல்லை முல்லை அலைந்து குளிர் மாதவி மேற். சிறையணி வண்டுகள் சேர் திருநாகேச்சரத்தானே. அருந்தவ மாமுனிவர் அருளாகியோர் ஆலதன் கீழ். அருந்தவ மாமுனிவர் அருளாகியோர் ஆலதன் கீழ். இருந்தறமே புரிதற்கு இயல்பாகியதென்னை கோலாம். இருந்தறமே புரிதற்கு இயல்பாகியதென்னை கோலாம். குறுந்தயலே குரவம் மரவின் நெயிரேற்றரும்ப. குறுந்தயலே குரவம் மரவின் நெயிற்றேரரும்ப. செருந்தி செம்பொனை மலர் திருநாகேச்சரத்தானே. செருந்தி செம்பொன் மலரும் திருநாகேச்சரத்தானே.
அருந்தவ மாமுனிவர்க்கு அருளாகியோர் ஆலதன் கீழ் இருந்தறமே புரிதற்கு இயல்பாகியதென்னை கோலாம். குறுந்தயலே குரவம் மரவின் எயிற்றேரரும்ப செருந்தி செம்பொன் மலரும் திருநாகேச்சரத்தானே. பாலனதாருயிர்மேல் பரியாது பகைத்தெழுந்த பாலன் தாருயிர்மேல் பரியாது பகைத்தெழுந்த காலனை விடுவித்து கருத்தாக்கியதென்னை கோலாம். காலனை விடுவித்து கருத்தாக்கியதென்னை கோலாம். கோல மலர் குவளை கழுநீர் வயல் சூழ்கிடங்கீர். கோல மலர் குவளை கழுநீர் வயல் சூழ்கிடங்கீர் சேலொடு வாழைகள் பாய் திருநாகேச்சரத்தானே. சேலொடு வாழைகள் பாய் திருநாகேச்சரத்தானே. பாலனது ஆருயிர்மேல் பரியாது பகைத்தெழுந்த காலனை விடுவித்து கருத்தாக்கியதென்னை கோலாம். கோல மலர் குவளை கழுநீர் வயல் சூழ்கிடங்கீர் சேலொடு வாழைகள் பாய் திருநாகேச்சரத்தானே. குன்ற மலைக்குமரி கொடியேரிடையாள் வெருவ. குன்ற மலைக்குமரி கொடியேரிடையாள் வெருவ வென்றி மதகரியினுரி போர்த்ததும் என்னை கோலாம். வென்றி மதகரியின் உரி போர்த்ததும் என்னை கோலாம். முன்றில் இளங்கமுகின் முதுபாலை மது வளைந்து.
முன்றில் இளம் கமுகின் முதுபாலை மது வளைந்து தென்றல் புகுந்துலவும் திருநாகேச்சரத்தானே. தென்றல் புகுந்துலவும் திருநாகேச்சரத்தானே. குன்ற மலை குமரி கொடியேரிடையால் வெருவ வென்றி மதகரியின் உரி போர்த்ததும் என்னை கோலாம். முன்றில் இளம் கமுகின் முதுபாலை மது வளைந்து தென்றல் புகுந்துலவும் திருநாகேச்சரத்தானே. அரைவிரி கோவணத்தோடு அறவாத்தொரு நான்மறை நூல். அரைவிரி கோவணத்தோடு அறவாத்தொரு நான்மறை நூல் உரை பெரு கவ்வுரைத்து அன்று உகந்தருள் செய்ததனே. உரை பெரு கவ்வுரைத்து அன்று உகந்தருள் செய்ததனே. வரை தரு மாமணியும் வரை சந்தகிலோடு முந்தி. வரை தரு மாமணியும் வரை சந்தகிலோடு முந்தி திரை பொரு தன் பழனத்து திருநாகேச்சரத்தானே. திரை பொரு தன் பழனத்து திருநாகேச்சரத்தானே. அரைவிரி கோவணத்தோடு அறவாத்தொரு நான்மறை நூல் உரை பெரு கவ்வுரைத்து அன்று உகந்தருள் செய்ததென்னே. வரை தரு மாமணியும் வரை சந்தகிலோடு முந்தி திரை பொரு தன் பழனத்து திருநாகேச்சரத்தானே. தங்கிய மாதவத்தின் தழல் வேள்வியின் நின்றெழுந்த. தங்கிய மாதவத்தின் அழல் வேள்வியின் நின்றெழுந்த சிங்கமும் நீள் புலியும் செழுமால் கரியோடலற. சிங்கமும் நீள் புலியும் செழுமால் கரியோடலற பொங்கிய போர் புரிந்து பிளந்தீர் உரி போர்த்ததென்ன? பொங்கிய போர் புரிந்து பிளந்தீர் உரி போர்த்ததென்ன? செங்கயல் பாழ்கழனி திருநாகேச்சரத்தானே. செங்கயல் பாய்கழனி திருநாகேச்சரத்தானே. தங்கிய மாதவத்தின் அழல் வேள்வியின் நின்றெழுந்த சிங்கமும் நீள்புலியும் செழுமால் கரியோடலற பொங்கிய போர் புரிந்து பிளந்தீர் உரி போர்த்ததென்னே? செங்கயல் பாய்கழனி திருநாகேச்சரத்தானே. நின்ற விம்மாதவத்தை ஒழிப்பான் சென்றணைந்து மிக. நின்ற விம்மாதவத்தை ஒழிப்பான் சென்றணைந்து மிக பொங்கிய பூங்கனை வேல் பொடியாக விழித்ததனே. பொங்கிய பூங்கனை வேல் பொடியாக விழித்தல் என்னே. பங்கய மாமலர்மேன் மது உண்டு வன் தேன் முரல. பங்கய மாமலர்மேன் மது உண்டு வன் தேன் முரல செங்கயல் பாய்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. செங்கயல் பாய்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. நின்றவின் மாதவத்தை ஒழிப்பான் சென்றணைந்து மிக பொங்கிய பூங்கனை வேல் பொடியாக விழித்தல் என்னே. பங்கய மாமலர்மேன் மது உண்டு வன் தேன் முரல செங்கயல் பாய்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே.
வரியற நாணதாக மாமேரு வில்லதாக. வரியற நாணதாக மாமேரு வில்லது ஆக. அரியன முப்புரங்கள் அவை ஆரழலூட்டலென்னே. அரியன முப்புரங்கள் அவை ஆரழலூட்டலென்னே. விரிதரு மல்லிகையும் மலர்சண்பகமும் அலைந்து. விரிதரு மல்லிகையும் மலர்சண்பகமும் அலைந்து. திரிதரு வண்டு பண்செய் திருநாகேச்சரத்தானே. திரிதரு வண்டு பண்செய் திருநாகேச்சரத்தானே. வரியற நாணதாக மாமேரு வில்லது ஆக. அரியன முப்புரங்கள் அவை ஆரழலூட்டலென்னே. விரிதரு மல்லிகையும் மலர்சண்பகமும் அலைந்து. திரிதரு வண்டு பண்செய் திருநாகேச்சரத்தானே. அங்கியல் யோகு தன்னை அழிப்பான் சென்றணைந்து மிக. அங்கியல் யோகு தன்னை அழிப்பான் சென்றணைந்து மிக. பொங்கிய பூங்கணைவேல் பொடியாக விழித்தல் என்னே. பொங்கிய பூங்கணைவேல் பொடியாக விழித்தல் என்னே. பங்கய மாமலர் மேல் மது உண்டு பண் வண்டறைய. பங்கய மாமலர் மேல் மது உண்டு பண் வண்டறைய. செங்கயல் நின்றுகலும் திருநாகேச்சரத்தானே. செங்கயல் நின்றுகலும் திருநாகேச்சரத்தானே.
அங்கியல் யோகு தன்னை அழிப்பான் சென்றணைந்து மிக பொங்கிய பூங்கனைவேல் பொடியாக விழித்தலென்னே. பங்கைய மாமலர் மேல் மது உண்டு பண் வண்டறைய செங்கயல் நின்றுகழும் திருநாகேச்சரத்தானே. குண்டரை கூரை இன்றி திரியும் சமன் சாக்கிய பேய். குண்டரை கூரை இன்றி திரியும் சமன் சாக்கிய பேய் மிண்டரை கண்ட தன்மை விரவாகியதென்னை கோலோ. மிண்டரை கண்ட தன்மை விரவாகியதென்னை கொலோ. தெண்டிரை தத்துவ வணங்கி தொழில் பூண்டடியார் பரவும். தெண்டிரை தூவணங்கி தொழில் பூண்டடியார் பரவும் தொண்டிரை தன்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. தெண்டிரை தன்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. குண்டரை கூரை இன்றி திரியும் சமன் சாக்கிய பேய் மிண்டரை கண்ட தன்மை விரவாகியதென்னை கோலோ. தொண்டிரைத்து வணங்கி தொழில் பூண்டடியார் பரவ தெண்டிரை தன்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. கொங்கனை வண்டரற்ற குயிலும் மயிலும் பயிலும். கொங்கனை வண்டரற்ற குயிலும் மயிலும் பயிலும் தெங்கனை பூம்பொழில் சூழ் திருநாகேச்சரத்தானே. தெங்கனை பூம்பொழில் சூழ் திருநாகேச்சரத்தானே.
வங்கம் மலிகடல் வயல் சூழ் நாவலாரூரன் சொன்ன வங்கம் மலிகடல் சூழ்வயல் நாவல் ஆரூரன் சொன்ன பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றறுமே. பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றறுமே. கொங்கணை வந்தரற்ற குயிலும் மயிலும் பயிலும் தெங்கணை பூம்பொழில் சூழ் திருநாகேச்சரத்தானை வங்கம் மலிகடல் சூழ்வயல் நாவலாரூரன் சொன்ன பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றறுமே. பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றறுமே. திருச்சிற்றம்பலம்.